அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி கைரு ஹாத், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஃஸஹ மன் நதக பில்லாத் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி இலா அபதில் ஆபாத். வ ஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹில் அப்ரார் வ அஸ்ஹாபிஹில் அக்யார் வ அஸ்வாஜிஹி த்தய்யிபாத்து தாஹிராத். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اركعوا واسجدوا واعبدوا ربكم وافعلوا الخير لعلكم تفلحون. صدق الله العظيم. وقال أشرف الأنبياء والمرسلين سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: خير الناس أنفعهم للناس. رواه الطبراني أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தமானது. வாழ்த்துக்களும் சோபனங்களும் வள்ளல் நபிகளார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், பரிசுத்தமான அன்னாரின் குடும்பத்தினர்கள், உத்தம சத்திய சீலர்களாகிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், கண்ணியமிக்க நம்முடைய இமாம்கள், சித்தீகீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இந்த புனிதமான மஜ்லிஸிலே கூடியிருக்கக்கூடிய நம்மவர்கள் உலக முஸ்லிம்கள் யாவர்கள் மீதும் என்றென்றும் நின்ற நலவட்டமாக. மிகுந்த மேன்மைக்கும் மரியாதைக்கும் உரிய இவ்விழாவினுடைய தலைமை பொறுப்பை ஏற்று மிக சிறப்பாக இந்த விழாவை நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய தலைவர் அவர்களுக்கும், இங்கே முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய கீழக்கரை அனைத்து ஜமாத்துகளுடைய மரியாதைக்குரிய தலைவர்களுக்கும், வரவேற்புரை நிகழ்த்துவதற்கும் சிறப்புரை ஆற்றுவதற்கும் இருக்கின்ற மேன்மைக்கும் மரியாதைக்கும் உரிய சமுதாயத்தின் வழிகாட்டிகளாகிய ஆலிம் பெருமக்களுக்கும், வருகை தந்திருக்கக்கூடிய பெரியவர்கள், இளைஞர்கள், தாய்மார்கள், மதரசாக்களின் மாணவர்கள் மற்றும் சிறார்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை எனது சலவாத்தை கூறிக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அவனுடைய மார்க்கத்தை பற்றிய கருத்துக்களை பேசுவதற்கும் அதை கேட்பதற்கும் நம்மை இங்கே ஒன்று கூட்டி இருப்பது போன்று, நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்திலே நம்மையும் நம்மை ஈன்றெடுத்து வளர்த்து ஆளாக்கி இந்த உலகில் நமக்கான ஒரு அடையாளத்தை தந்த நம்முடைய பெற்றோர்களையும் நம் உஸ்தாதுமார்கள், உடன் பிறந்தவர்கள், உற்றார் உறவினர்கள், வாழ்க்கையில் நாம் உயர்வதற்கும் முன்னேறுவதற்கும் காரணமாக இருந்தவர்கள், உலகத்து முஸ்லிம்கள் அனைவரையும் ஒன்று சேர்த்தருள் புரிவானாக. எல்லாவற்றையும் விட மேலாக நாளை மறுமையினுடைய நிரந்தரமான அந்த வாழ்க்கையிலே ரிலல்லா என்ற அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்ற மேன்மக்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஒன்று சேர்த்தருள் புரிவானாக.
அருமையான பெருமக்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தஆலா நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையினுடைய இலக்கு, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையினுடைய லட்சியம் என்னவாக இருக்க வேண்டும், எதை நோக்கி இருக்க வேண்டும் என்று அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு தெளிவுபடுத்தி தருகின்ற பொழுது, உங்களுடைய வாழ்க்கையினுடைய இலட்சியமும் அந்த இலட்சியத்தின் மூலமாக நீங்கள் அடையவிருக்கக்கூடிய இலக்கும் ரிலல்லா என்ற அல்லாஹுடைய பொருத்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ரிதுவானும் மினல்லாஹி அக்பர், அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறுவதுதான் ஆகச் சிறந்த மிகப்பெரிய விஷயமாக இருக்கிறது என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுவான். அல்லாஹுடைய பொருத்தத்தை எந்த வழிகளின் மூலமாக வாழ்க்கையிலே நாம் அடைந்து கொள்ள முடியும், எந்த காரியங்களை செய்தால் அல்லாஹுடைய பொருத்தத்திற்குரியவர்களாக நாம் உலகத்திலே மாற முடியும் என்பதற்கான வழிமுறைகளையும் வழிகாட்டுதல்களையும் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். இரண்டு வழிமுறைகளின் மூலமாக அல்லாஹுடைய பொருத்தத்தை உலகத்திலே நாளை மறுமையிலே நாம் பெற்றுக்கொள்ள முடியும். முதலாவது இபாதத் என்று சொல்லப்படக்கூடிய இறை வணக்கங்களின் மூலமாக, அல்லாஹ்வை வணங்குவதன் மூலமாக அல்லாஹுடைய பொருத்தம்
சொல்லித் தருகிறது. ஹித்மத்துல் இஜ்மாஇய்யா என்ற சமூக சேவையின் மூலமாக நம்மோடு வாழக்கூடிய சக மனிதர்களுக்கு, நம்மோடு வாழக்கூடிய சக படைப்புகளுக்கு நாம் செய்யக்கூடிய நல்ல பணிகளின் மூலமாக அல்லாஹுடைய பொருத்தத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்று குர்ஆனும் சுன்னாவும் நமக்கு சொல்லித் தருகிறது. யா ஐயுஹல்லதீன ஆமனுர்கஉ வஸ்ஜுது வஅபுது ரப்பக்கும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுவான், ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் ருக்கு செய்யுங்கள், நீங்கள் சுஜூது செய்யுங்கள், வஅபுது ரப்பக்கும், உங்கள் இறைவனை நீங்கள் எப்படியெல்லாம் வணங்க வேண்டும் என்று கட்டளையிடப்பட்டிருக்கிறீர்களோ அப்படியெல்லாம் நீங்கள் வணங்குங்கள், இபாதத்து செய்யுங்கள், வணக்க வழிபாடுகளிலே நீங்கள் ஈடுபடுங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் தொடர்ந்து சொல்லுவான், வஃஅலுல் ஹைர, அந்த இபாதத்துகளோடு சமூகத்திலே நல்ல காரியங்களையும் நீங்கள் செய்யுங்கள், நல்ல காரியங்களையும் நீங்கள் செய்யுங்கள், லஅல்லக்கும் துஃப்லிஹூன், இதன் மூலமாக நீங்கள் வெற்றியாளர்களாக ஆகக்கூடும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுவான். அருமையானவர்களே, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மதங்களிலேயும் வணக்க வழிபாடு என்பது ஒவ்வொரு விதத்திலே இருக்கிறது. இந்து மதத்தை பொறுத்தவரை அதனுடைய வணக்க வழிபாடுகள் அனைத்தும் அதனுடைய கோயில்களுக்குள்ளே நிறைவு செய்யப்பட்டு விடுகிறது. கிறிஸ்தவ மதத்தை பொறுத்தவரை தேவாலயங்களுக்குள்ளே அங்கு இருக்கக்கூடிய கடவுள்களுக்கு முன்னால் செய்யப்படக்கூடிய காரியங்கள் மட்டுமே வணக்கமாக கருதப்படுகிறது. ஆனால் இஸ்லாத்தை பொறுத்தவரை இபாதத் என்ற வணக்க வழிபாடு என்ற அந்த வார்த்தைக்கு அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லித் தந்த கருத்தும் பொருளும் மிக விசாலமானது. முஸ்லிம்களாகிய நம்முடைய இபாதத்துகள் என்பது, இறை வணக்கங்கள் என்பது பள்ளிவாசல்களுடைய சுவர்களுக்குள்ளே அடைக்கப்பட்டு விடக்கூடிய ஒன்றல்ல.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய இறை வணக்கத்தின் பொருள் விசாலமானது. நடந்து செல்லக்கூடிய பாதையிலே மக்களுக்கு இடையூறு தரக்கூடிய விதத்திலே ஒரு பொருள் கிடக்கிறது, அந்த பொருளை நீங்கள் அப்புறப்படுத்தி பாதையை நீங்கள் சீர் செய்கிறீர்கள் என்றால் அதுவும் இபாதத் என்றார்கள். கவலைப்பட்டவனின் கண்ணீரை துடைப்பது இபாதத் என்றார்கள். ஏழைகளையும் விதவைகளையும் இந்த சமூகத்திலே கஷ்டப்படக்கூடியவர்களையும் முன்னேற்றுவதற்காக வேண்டி பாடுபடுவது, அவருக்காக உதவுவது இறை வணக்கம் என்றார்கள். மார்க்கம், நம்முடைய மார்க்கம் இபாதத்திற்கு சொல்லக்கூடிய பொருளும் கருத்தும் மிக விசாலமானது. எனவே நம்முடைய இபாதத் என்பது பள்ளிவாசல்களோடு நிறைவடைந்து விடக்கூடிய ஒன்று அல்ல. தொழுதுவிட்டு, நோன்பு நோற்றுவிட்டு, ஹஜ்ஜு செய்துவிட்டு, என்னுடைய கடமைகள் இறைவனுக்காக நான் செய்ய வேண்டிய கடமைகளை நான் செய்துவிட்டேன் என்று சொல்லிவிட்டு சமூகத்தின் எந்த நிலையையும் கண்டும் காணாமல் ஒதுங்கி வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை, தான் உண்டு, தன்னுடைய குடும்பம் உண்டு, தன்னுடைய வேலை உண்டு என்று வாழக்கூடிய வாழ்க்கை ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையாக இருக்க முடியாது. மார்க்கம் என்றால் என்ன? முஸ்லிம் என்பவன் யார்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இப்படி அடையாளப்படுத்துகிறார்கள். அத்தீனு அன் நஸீஹா. மார்க்கம் என்றால் என்ன தெரியுமா? எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று விரும்புவதுதான் மார்க்கம் என்றார்கள். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும், அனைவருக்கும் நலவை நாடுவது இதுதான் மார்க்கம் என்றார்கள். முஸ்லிம் என்பவர் யார், எப்படிப்பட்டவர்? புகாரிலே ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. மஸ்ஜித் நபவியிலே தன்னுடைய தோழர்களோடு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பேச்சின் போது தன்னுடைய தோழர்களை பார்த்து ஒரு கேள்வியை முன்வைக்கிறார்கள். இன்ன மின ஷஜரத்தி ஷஜரத்துன், மரங்களிலே, பூமியில் இருக்கக்கூடிய மரங்களிலே ஒரு மரம் இருக்கிறது. லா யஸ்குத்து வரகுஹா, அதனுடைய இலைகள் உதிர்ந்து கீழே விழுவதில்லை. ஹிய மஸலுல் முஃமின், அதுதான் பூமியிலே வாழக்கூடிய ஒரு மூமினுக்கு ஒப்பான மரம் என்றார்கள். அது என்ன மரம் என்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறார்கள். சபையிலே இருந்த தோழர்கள் யாருக்கும் அதற்கு பதில் தெரியவில்லை. ஒரே ஒருவருக்கு, ஒரு சிறியவருக்கு பதில் தெரிந்தது. சபையிலே இருந்த பெரியவர்கள் பதில் தெரியாமல் இருக்கக்கூடிய சூழலில் அவர்களுக்கு முன்னால் முந்திக் கொண்டு நாம் பதிலை சொல்வது அவர்களை அவமரியாதையாக நடத்தும் செயலாக ஆகிவிடும் என்று மரியாதை நிமித்தமாக அவர் அந்த பதிலை வெளிப்படுத்தாமல் இருந்தார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். யாருக்கும் பதில் தெரியவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதியிலே பதில் சொன்னார்கள், ஹியன் நஹ்லா, ஹியன் நஹ்லா, அதுதான் பேரித்த மரம் என்று சொன்னார்கள். ஒரு மூமினுக்கு பேரித்த மரத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் ஒப்பிட்டு சொன்னார்கள்? பேரித்த மரத்தை பொறுத்தவரை அதனுடைய எந்த பகுதியும் வீணாகுவதில்லை. அதனுடைய ஓலையாக இருந்தாலும், அதனுடைய மட்டையாக இருந்தாலும், அதன் காயாக இருந்தாலும், கனியாக இருந்தாலும், அதனுடைய தண்டாக இருந்தாலும், அதனுடைய கட்டையாக எந்த பகுதிகளும் வீணாகுவதில்லை. அந்த மரத்தினுடைய அத்தனை பகுதிகளும் அல்லாவின் பூமியிலே வாழக்கூடிய படைப்புகளுக்கு பலனளிக்கக்கூடியதாகவே இருக்கிறது. அது போன்றுதான் இந்த பூமியிலே வாழக்கூடிய மூமின்கள் பிறருக்கு பலனளிக்கக்கூடியவர்களாக வாழ வேண்டும் என்ற கருத்திலே மூமின்கள் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அடையாளப்படுத்தினார்கள். அருமையானவர்களே, இபாதத்துகளை செய்வதோடு மட்டும், இறை வணக்கங்களை செய்வதோடு மட்டும் நம்முடைய கடமைகள் முடிந்து விடுவதில்லை. இந்த சமூகத்திற்கு நம்மால் எந்த அளவுக்கு நல்ல சேவைகளை செய்ய முடியுமோ, நம்மோடு வாழக்கூடிய ஏழைகளை, இந்த சமூகத்திலே சிரமப்படக்கூடியவர்களை, கஷ்டப்படக்கூடியவர்களை வாழ்க்கையிலே முன்னேற்றுவதற்கு எந்த அளவுக்கு உதவிகளை செய்ய வேண்டுமோ அந்த அளவுக்கு உதவி செய்து சேவை செய்யக்கூடிய மனப்பான்மையுடையவர்களாக சமூகத்திலே நாம் வாழ வேண்டும். சில நேரங்களிலே அல்லாவிற்காக வேண்டி நாம் செய்யக்கூடிய இபாதத்துகளை விட சமூகத்திலே நாம் செய்யக்கூடிய சேவைகள், பிற மனிதர்களுக்கு நாம் ஆற்றக்கூடிய உதவிகள் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய அந்தஸ்தை உயர்த்தி விடுகிறது. ஹதீஸிலே ஏராளமான செய்திகளை உதாரணமாக சொல்ல முடியும். புகாரியிலே ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. அஸ்ஸாஇ அலல் அர்மலத்தி வல் மசாக்கீன், ஏழைகளுக்காக வேண்டியும் விதவைகளுக்காக வேண்டியும் பாடுபடக்கூடியவர் கல் முஜாஹிது ஃபீ சபீலில்லா, அல்லாஹுடைய வழியிலே போராடக்கூடிய போராளியை போல என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதோடு நிறுத்தவில்லை. அவ் காஇமில் லைல், இரவெல்லாம் நின்று வணங்கக்கூடிய வணக்கசாலியை போன்றவர். அவ் காஇமின் நஹார், பகலெல்லாம் நோன்பு நோற்கக்கூடிய நோன்பாளியை போன்றவர் என்றார்கள். சில நேரங்களில் மனிதர்களுக்கு நாம் செய்யக்கூடிய சேவைகள் பள்ளிவாசலிலே நாம் செய்யக்கூடிய இறை வணக்கங்களை விட உயர்ந்த அந்தஸ்துகளை அல்லாஹ்விடத்திலே பெற்று தந்து விடுகிறது. இந்த பூமிக்கு அனுப்பப்பட்ட எல்லா நபிமார்களும் இறை செய்தியை மக்களுக்கு எடுத்துச் சொன்னதோடு சமூகத்திலே சேவைகளையும் செய்திருக்கிறார்கள். நாம் பார்க்க முடியும், தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் போன்ற நபிமார்கள் இறை செய்தியை சொன்னதோடு அரசாட்சியின் மூலமாக மக்களுக்கு சேவை செய்திருக்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிர்அவுனிடத்திலே அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை எடுத்து சொன்ன அந்த நேரத்தில் அதே ஃபிர்அவுனிடத்திலே அவனிடத்திலே அடிமையாக இருந்த பனு இஸ்ரவேலர்களுடைய சுதந்திரத்திற்காக வேண்டியும் குரல் கொடுத்திருக்கிறார்கள். அர்சில் மஅனா பனி இஸ்ராயில், உன்னிடத்திலே அடிமைகளாக வைத்திருக்கக்கூடிய பனு இஸ்ரவேலர்களை சுதந்திரம் வழங்கி எங்களோடு அனுப்பிவிடு என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த சமூகத்தினுடைய விடுதலைக்காக சேவை செய்த வரலாறை குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. பூமியிலே வாழ்ந்த ஒவ்வொரு நபிமார்களும் நபித்துவ பணியோடு சேவைகளையும் செய்திருக்கிறார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மந்திரியாக இருந்து, எகிப்து நாட்டினுடைய பிரதம மந்திரியாக இருந்து பஞ்சமான காலத்தில் இக்கட்டான நேரத்தில் அந்த சமூகத்தினுடைய கஷ்டங்களை போக்குவதற்கான சேவைகளை செய்திருக்கிறார்கள். மருத்துவத்தை கையில் வைத்துக் கொண்டு மருத்துவ சேவையை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சமூகத்திற்கு வழங்கி இருக்கிறார்கள். நம்முடைய உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை நாம் புரட்டி பார்த்தால் வாழ்க்கையின் அத்தனை நிலைகளிலேயும் இந்த சமூகத்தினுடைய முன்னேற்றத்திற்கான, இந்த சமூகத்தினுடைய பாதுகாப்புக்கான அத்தனை சேவைகளையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கிறார்கள். கஷ்டப்படக்கூடியவர்களை பார்த்தால் கலங்கி போய் விடுவார்கள். அவர்களுடைய முகத்திலே சந்தோஷத்தை கொண்டு வரும் வரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதி பெற மாட்டார்கள். ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், மிக நீளமான செய்தி இது, புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முதர் என்ற கூட்டத்தினர்கள் வந்தார்கள். பஞ்சத்தால் பசியால் வாடியவர்களாக, வதங்கியவர்களாக, காலில் செருப்பு கூட அணிவதற்கு வசதியற்றவர்களாக நபிக்கு முன்னால் வந்து நின்றார்கள். ஃபத்தஅம்மர வஜ்ஹு ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவர்களுடைய முகத்தை பார்த்ததும் நபியினுடைய அந்த முகம் அப்படியே மாறி போய்விட்டது கவலையால். சஹாபாக்களுக்கு கட்டளையிட்டார்கள், அவர்களுக்கு உதவும்படி உத்தரவு போட்டார்கள். அனைவரும் தங்களாலான உதவிகளை செய்தார்கள். அந்த உதவிகள் வந்து குவிந்தது. அந்த உதவிகள் குவிந்த அந்த காட்சியை பார்த்ததற்கு பின்புதான் ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், ரஅய்து வஜ்ஹ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யத்தஹல்லலு கஅன்னஹு முத்ஹபத்துன். அந்த மக்களுடைய கஷ்டங்கள் போகுவதற்குண்டான, போக்கப்படுவதற்குண்டான ஒரு சூழல் அங்கே உருவாக்கப்பட்டதற்கு பின்பு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தினுடைய அந்த கவலைகள் மறைந்து தங்கத்தை போன்று அந்த முகம் இலங்கிக் கொண்டிருந்தது என்பதாக சொல்லுவார். இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்ட அத்தனை நபிமார்களும் அல்லாஹுடைய மார்க்கத்தை சொன்னதோடு சேவைகளையும் செய்திருக்கிறார்கள். அந்த வகையிலே தான் இன்றைக்கு இந்த முஸ்லிம் சமூகத்திலே, இந்த முஸ்லிம் சமூகத்தை வழிநடத்தக்கூடிய, முஸ்லிம் சமூகத்திற்கு மார்க்கத்தை சொல்லித் தரக்கூடிய ஆலிம்களும் சேவையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கீழக்கரை நகர ஜமாத்துல் உலமா சபையின் சார்பாக இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பொதுக்கூட்டத்தினுடைய நோக்கமும் குறிக்கோளும் அதுதான். மார்க்கத்தை மக்களுக்கு சொல்லுவதன் மூலமாக ஒரு மார்க்க சேவையை இந்த சமூகத்திலே ஆற்ற வேண்டும், இதன் மூலமாக இந்த சமூகத்திலே ஒரு மாற்றம் நிகழ வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் இந்த பொதுக்கூட்டமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது அல்லாமல் ஒவ்வொரு பள்ளிவாசல்களிலேயும், கீழக்கரையிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆண்கள் பள்ளிவாசல்களிலேயும் ஒவ்வொரு பெண்கள் பள்ளிவாசல்களிலேயும் வாரா வாரம் கீழக்கரை நகர ஜமாத்துல் உலமா சபையின் சார்பாக ஆலிம்கள் நியமிக்கப்பட்டு மார்க்க சொற்பொழிவுகள் நிகழ்த்தப்படக்கூடிய ஒரு சூழலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உலகத்திற்கு அனுப்பப்பட்ட அத்தனை நபிமார்களும் சேவை செய்திருக்கிறார்கள், இந்த சமூகத்திற்கு பணியாற்றி இருக்கிறார்கள். அதைத்தான் ஆலிம்களும் செய்கிறார்கள். இங்கே சில விஷயங்களை மட்டும் குறிப்பிட்டு என்னுடைய வார்த்தைகளால் நான் நிறைவு செய்கிறேன். இந்த உலகத்திலே எண்ணற்ற பலர்கள் சமூகத்திற்காக வேண்டி சமூக சேவைகளை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆலிம்களும் சமூக சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் சமூக சேவையிலே உச்ச நிலையை பெற்றவர்கள் ஆலிம்கள் தான் என்பதை என்னால் அழுத்தி சொல்ல முடியும். இந்த சமூகத்திலே சேவைகளை செய்யக்கூடியவர்கள் வெறுமனே சேவைகளை மட்டும்தான் செய்கிறார்கள். ஆனால் ஆலிம்கள் சமூகத்திற்கு சேவையையும் செய்கிறார்கள், சேவைகளை செய்யக்கூடியவர்களையும் சமூகத்திலே உருவாக்குகிறார்கள். ஒவ்வொரு ஊர்களிலேயும் ஒவ்வொரு ஜமாத்துகளிலேயும் பல்வேறு சிந்தனை கொண்டவர்கள் இருக்கிறார்கள், பலதரப்பட்ட கட்சிகளை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள், வெவ்வேறு இயக்கங்களிலே வெவ்வேறு அமைப்புகளிலே பயணிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அத்தனை நபர்களையும் அரவணைத்து அவர்களை அனுசரித்து மார்க்க சேவை செய்வது என்பது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான பணியைத்தான் இந்த சமூகத்திலே ஒவ்வொரு ஊரிலேயும் ஒவ்வொரு ஜமாத்துகளிலேயும் ஆலிம்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆலிம்கள் செய்யக்கூடிய பணியினுடைய மேன்மை எப்படிப்பட்டது தெரியுமா? ஆலிம்கள் செய்யக்கூடிய சமூக சேவையினுடைய உன்னதம் எப்படிப்பட்டது தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இன்ன மஸலல் உலமாஇ ஃபில் அர்த் கன்னுஜூமி ஃபிஸ் ஸமா. இந்த பூமியிலே இருக்கக்கூடிய ஆலிம்கள், இந்த பூமியிலே வாழக்கூடிய உலமாக்கள் வானத்திலே இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை போன்றவர்கள். யுஹ்ததா பிஹா ஃபீ துலுமாத்தில் பர்ரி வல் பஹர். வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களின் மூலமாகத்தான் பூமியிலே தரையிலேயும் கடலிலேயும் இருளிலே பயணம் செய்யக்கூடியவர்களுக்கு வழிகாட்டப்படுகிறது. அதுபோன்றுதான் இந்த பூமியினுடைய வழிகாட்டிகளாக ஆலிம்கள் இருக்கிறார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். ஆலிம்களுடைய சேவை என்பது இந்த சமூகத்தை நேர்வழிப்படுத்தக்கூடிய சேவை, இந்த சமூகத்தினுடைய ஆன்மீக வாழ்க்கையை நெறிப்படுத்தக்கூடிய சேவை, இந்த சமூகத்தை ஒவ்வொரு தளத்திலேயும் உயர்வானவர்களாக கட்டமைக்கக்கூடிய ஒரு சேவை ஆலிம்கள் செய்யக்கூடிய சேவை. அருமையானவர்களே, ஆலிம்களை போன்று இந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவர்கள், ஆலிம்களை போன்று இந்த சமூகத்தினுடைய விஷயத்திலே கருணையோடு இரக்கத்தோடு நடந்து கொள்ளக்கூடியவர்கள் வேறு யாருமே இருக்க முடியாது, வேறு யாரும் இருக்க முடியாது. சமூகத்தில் எத்தனையோ தலைவர்கள் இருக்கலாம், இந்த சமூகத்தினுடைய வழிகாட்டிகளாக தங்களை அடையாளப்படுத்தக்கூடியவர்கள் எவ்வளவோ இருக்கலாம். ஆனாலும் உண்மையிலேயே இந்த சமூகத்தினுடைய உயர்விலையும் வெற்றியிலையும் அக்கறை கொண்டிருப்பவர்கள் ஆலிம்களை போன்று வேறு யாரும் இருக்க முடியாது. இஹ்யா உலூமுத்தீன் என்ற கிதாபிலே இமாம் கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு செய்தியை பதிவு செய்கிறார்கள். அதை மட்டும் கூறி என்னுடைய வார்த்தையை நிறைவு செய்கிறேன்.
முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஆலிம்கள் அந்த சமுதாயத்தவர்களுடைய பெற்றோர்களை விட, அவர்களுடைய தாய் தந்தையர்களை விட இந்த சமூகத்தின் மீது அக்கறையுள்ளவர்களாக, இரக்கமுள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்று யஹ்யா இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய யஹ்யா என்ற கிதாபிலே பதிவு செய்கிறார்கள். அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, இமாம் அவர்களே, இந்த சமூகத்திலே இருப்பவர்களுடைய பெற்றோர்களை விட, தாய் தந்தையர்களை விட ஆலிம்கள் தான் இந்த சமூகத்தின் மீது அக்கறையுள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறீர்களே, இதை எப்படி சொல்கிறீர்கள் என்று அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது. அப்போது இமாம் யஹ்யா இப்னு முஆத் அவர்கள் சொன்னார்கள், லி அன்ன ஆபாஅஹும் வ உம்மஹாத்தஹும், இந்த சமூகத்தார்களுடைய தாய்மார்களும் தந்தைமார்களும் யஹ்ஃபதுனஹும் மின் நாரி துன்யா, அவர்களை இந்த உலகத்தினுடைய நெருப்பிலிருந்து பாதுகாக்கிறார்கள், உலகத்தின் சிரமங்களிலிருந்து காப்பாற்றுகிறார்கள், உலகத்தின் ஆபத்துகளிலிருந்து அவர்களை தடுக்கிறார்கள். ஆனால் ஆலிம்கள் யஹ்ஃபதுனஹும் மின் நாரில் ஆஹிரா, இந்த சமூகத்தை சார்ந்தவர்களை மறுமையினுடைய அந்த நெருப்பிலிருந்து ஆலிம்கள் தான் தடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே தான் சொல்கிறேன், ஆலிம்கள் தான் இந்த சமூகத்தின் உண்மையான வெற்றியிலே பங்கெடுக்கக்கூடியவர்கள் என்று யஹ்யா இப்னு முஆத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள். அந்த வகையிலே தான் இந்த சமூகத்திற்கு ஆலிம்கள் சேவையாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். கீழக்கரை நகரத்திலேயும் ஒவ்வொரு ஜமாத்துகளிலேயும் ஒவ்வொரு பகுதிகளிலேயும் ஆலிம்கள் மார்க்க சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சேவைகளின் ஒரு பகுதியாகத்தான் இந்த பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. அருமையான சமூகத்தவர்களே, உங்களுக்கு நான் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை என்னவென்றால், ஆலிம்களுடைய சேவைகளிலே அவர்களுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும். ஆலிம்களை எப்படி மதிக்க வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறதோ அந்த அடிப்படையிலே அவர்களை நாம் மதிக்க வேண்டும். ஆலிம்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்களுடைய உயர்வு குறித்து மார்க்கம் என்ன சொல்லியிருக்கிறது, ஏராளமான செய்திகளை குர்ஆன் சுன்னாவிலே நாம் பார்க்க முடியும். ஒரே ஒரு செய்தி மட்டும் போதும் ஆலிம்கள் நாம் எந்த அளவுக்கு மதிக்க தகுந்தவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்வதற்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இன்னல் உலமா வரசத்துல் அம்பியா, இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஆலிம்கள் இந்த பூமிக்கு அனுப்பப்பட்ட அத்தனை நபிமார்களுக்கும் வாரிசுகள் என்று சொல்வார்கள். எனவே இதில் மனதில் வைத்து, இந்த சமூகத்தினர்கள் இதை மனதில் வைத்து ஆலிம்களை எப்படி மதிக்க வேண்டுமோ அதுபோன்று மதித்து அவர்களை போற்றி அவர்களுடைய சேவைகளுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அவர்களோடு உறுதுணையாக நின்று இந்த சமூகத்தினுடைய மேன்மைக்கும் உயர்வுக்கும் பங்களிப்பு செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.